Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு லாங் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்றதை வாங்க பார்க்கலாம். இப்போ நான் வந்து பூ கட்டிகிட்ருக்கேன், சம்பங்கி பூ தான் இது. வந்து நான் ஒரு சரம் போல் கட்டுறேன். வீடியோலேயே நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஒரு பூவை வந்து நம்ம நார்மலாக கட்டுறது போல் இந்த மாதிரி தலைக்கீழே வச்சு நார்மலாக ஒரு நாட் போட்டு கட்டிக்கணும். அடுத்த பூவை வைக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பூவும் சேர்த்துக்கிட்டு நாட் போடும்போது பக்கத்தில் இருக்கிற அந்த காம்பையும் சேர்த்து நாட் போட்டுக்கிட்டால் நம்மளுக்கு இந்த சரம் மாதிரி கிடைக்கும். இந்த பாருங்க காட்டியிருக்க பாருங்கள், பக்கத்து பூவையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு அடுத்தது நாட் போடும்போது பக்கத்து பூவையும் சேர்த்து நாட் போட்டுக்கணும். இந்த மாதிரி இப்படி போடணும்னா நம்மளுக்கு இந்த மாதிரி சரம் போல் அழகாக பூ கிடைக்கும். நம்ம நார்மலாக கட்டுறதை விட இந்த மாதிரி கட்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து ஹர்ஷினி பாப்பாவுக்கு பர்த்டே. ஸோ இது வந்து பர்த்டே அன்னைக்கு ஈவினிங் தான். அவங்க அப்பா வந்து வேலையிலேருந்து வரும்போது பாப்பாவுக்கு கொஞ்சம் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம். அந்த அம்மாவுக்கு பிடிச்சது தான் பேனா, பென்சில், பவுச்சு, இந்த மாதிரி ஐட்டம் தான். ஸோ இதெல்லாம் வந்து அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட ரொம்ப முக்கியமானது ஸ்லைமு. ஸ்லைமை பார்த்தோன்னே இன்னும் மகிழ்ச்சி தாங்கலை. இந்த பவுச்சும். ஸோ அந்த அம்மாவுக்கு வந்து இந்த பொம்மைங்களெல்லாம் விட இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. Thank you நைனான்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சின்ன பாப்பாவுக்கு கொஞ்சம் இது ஆயிடுச்சு, ஜெலஸ் ஆயிடுச்சு. என் பர்த்டேக்கும் இந்த மாதிரி வாங்கி தரணும்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பூ கட்டியாச்சு. இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி. ஸோ பிள்ளையார் கோயிலுக்கு தான் கிளம்ப போகிறோம். அதுவும் இல்லாமல் பாப்பாவுக்கு பர்த்டே. ஸோ பாப்பா பேர்லேயும் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலான்ட்டு பூவை கட்டி எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இந்த மாதிரி எனக்கு கட்டி நம்ம சாமிக்கு போடும்போது மனசு அவ்வளோ ஒரு நிம்மதியும் சந்தோஷமுமா இருக்கும். கோயிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி பாப்பா டியூஷன் படிக்கிறாங்க. அந்த டியூஷன் பசங்க எல்லாருக்கும் சாக்லேட் கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ அங்கேயும் போயிட்டு சாக்லேட் கொடுத்தாச்சு. ஏன்னா வந்து ஸ்கூல்லேயும் கொடுத்தாச்சு. ஸோ டியூஷனுக்கும் கொடுக்கணும் எல்லாருக்கும், என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம்னாங்க. ஸோ கொடுத்துட்டு அங்கேருந்து எல்லாருக்கிட்டேயும் விஷ் வாங்கிக்கிட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். கோவில் வீட்டிலேருந்து பக்கம்தான். இங்கேருந்து அத்தி விநாயகர். இந்த கோயிலுக்கு எப்போவுமே சங்கடஹர சதுர்த்திக்கு அசம்பிள் ஆகிடுவோம். ஏன்னா அன்றைக்கி சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணி அலங்காரம் பண்ணுவாங்க. ரொம்பவே பிடிக்கும். கோயிலுக்கு வந்தால் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே மறந்துட்டு ஃபுல்லாக நம்ம கடவுளே நினைக்கும் போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால தான் வர்றது. ஸோ இங்கே சாமிக்கு வந்ததுமே நான் கட்டின பூவை வந்து பாருங்கள், அந்த பூவை எடுத்து சாமிக்கு கிரீடத்தில் வச்சாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் இங்கே மட்டும் இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, நம்ம வாங்கிட்டு போகிற பூ வந்து சாமிக்கு எப்படி போடுறாங்க, எங்கே வைக்கிறாங்கன்றது பார்க்குறது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸாக வரும். ஸோ இங்கே கிரீடத்தில் வச்சதுன்னு அழகாக அந்த சரம் கிரீடத்துக்கு சூப்பராக எடுப்பாக இருந்தது. சாமியை கும்பிட்டுட்டு பாப்பா பேர்லேயும் அர்ச்சனை பண்ணிவிட்டு கோயிலெல்லாம் நல்லா சுற்றி வந்தாச்சு.
கோயிலை நல்லா சுற்றிட்டு தோப்பு கரணம்லாம் போட்டுட்டு நான், கோ சிஸ்டர், குட்டி பாப்பா மகிழினி, ஹர்ஷினி, தர்ஷினி எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். டேவே ரொம்ப சூப்பராக இருந்தது.
வீட்டுக்கு வந்ததும் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருந்தது. அதை முடிச்சுட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுக்கணும்னு சொன்னாங்க பசங்களாம். அம்மா எல்லோரும் சேர்ந்து ஒன்றா ஃபோட்டோஸ் எடுக்கலான்னாங்க. சரி, எல்லோரும் சேர்ந்து ஒன்றா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அவ்வளோதான், கடைக்கு கிளம்பிட்டோம். ஆல்ரெடி டைம் ஆகிடுச்சு, 7:30 போல் ஆகிடுச்சு. கடைக்கு போயிட்டு கேக் வாங்க, கேக் வந்து நாங்கள் ஒரு ஹாஃப் கேஜி போல் தான் வாங்கினோம். ஸோ போதும், யாரும் இல்லை, நம்ம வீட்டு வரைக்கும் தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து ஒரு ஹாஃப் கேஜி வந்து பிளாக் ஃபாரஸ்ட் வாங்கிட்டோம். என்னோடய ஃபேவரட் பிளாக் ஃபாரஸ்ட்டு. ஸோ எப்போ வாங்கினாலும் கேக் வந்து பிளாக் ஃபாரஸ்ட் தான் வாங்குவேன். அதே மாதிரி ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் ஆர்டர் பண்ணிவிட்டு இங்கே நட்ஸில் ஏதோ ஒரு ஸ்வீட் இருந்தது, புதுசாக இருந்தது. அது என்னென்னான்ட்டு கேட்டேன் அங்கே ஒர்க் பண்ணுறவங்கக்கிட்ட. அவங்க ஒரு பீஸ் சாம்பிளுக்கு வச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டோன்னே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து வாங்கலையான்னு கேட்டார். அதான் சாப்பிட்டுட்டோமே, டேஸ்ட்டு பார்த்தாச்சு, இனிமேல் எதுக்கு அது வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரே சிரிச்சிட்டாங்க அங்கே இருக்கிறவங்களாம். அதுக்கப்புறமேட்டு இங்கே அபூர்வா ஸ்வீட்ஸில் வந்து 1 kg வாங்கினா ஹாஃப் கேஜி ஃப்ரீன்னு ஆஃபரும் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி வாங்கிக்க சொன்னாங்க. இல்லைண்ணா எங்களுக்கு இதுவே போதும்னு சொல்லிட்டு இந்த சாக்லேட் வந்து வாங்கியிருந்தோம். சாக்லேட்டும் இந்த ஸ்வீட்டும் அதெல்லாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு பாவ் பஜ்ஜி ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ பாவ் பஜ்ஜி வர வரைக்கும் எல்லோரும் ஒரே பேசிட்டு சிரிச்சிட்டு இருந்தோம். பாவ் பஜ்ஜியும் ஆர்டர் பண்ணது வந்துருச்சு. நல்லா சுட சுட இருந்தது, சூப்பராக நல்லா நெய் வாசனையை ஸ்மெல் பண்ணிகிட்ருக்காங்க சின்ன பாப்பா. ஸோ பாவ் பஜ்ஜியும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கே எல்லோரும் எங்களுக்காக வெயிட்டிங். ஸோ கேக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கேக் வெட்ட ஆரம்பித்தாச்சு. சின்ன வயசில் வந்து எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கெலாம் கேக் வெட்டல. ஸோ கேக் வெட்டணுன்ற ரொம்ப ஆசை இருக்கும். அதை நம்ம பசங்களுக்கு இப்போ பண்ணுறதுல ரொம்பவே சந்தோஷம். ஸோ பாப்பாவுக்கு வந்து கேக் வெட்டுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிட்டோன்னா 3 பேருமே சேர்ந்து தான் வெட்டினாங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தம் கேக் வெட்டும்போது. இந்த டேக்காக இவங்க கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்தாக அம்மா என் பர்த்டே வர இன்னும் 30 டேஸ் இருக்குது, 20 டேஸ் இருக்குது, 5 டேஸ் இருக்குதுன்னு கவுண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏ இருடி, வரும்போது வரும்டி, எதுக்குடி இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிகிட்ருப்பேன். இதே மாதிரி தான் கவுண்டிங்கில் போயிட்டுருக்கும். அதனால் பர்த்டேனால் ரொம்ப பிடிக்கும் 2 பாப்பாவுக்குமே. அவங்க கேட்டதெல்லாம் கிடைக்குன்ற ஒரு ஆசையும் கூட. நம்ம நார்மலாக எப்போவுமே அவங்களுக்கு நல்லா செஞ்சுட்டு தான் இருப்போம். இருந்தாலும் அந்த பர்த்டேக்கு அப்படின்னும் போது அது ஒரு
கேக் வந்து வெட்டி அவங்க 2 தங்கச்சிங்களுக்கும் ஊட்டிட்ட பிறகு எனக்கு, ஹஸ்பண்ட்க்கு, சித்தி சித்தப்பாக்கு, தாத்தா பாட்டிக்கு எல்லாருக்கும் ஊட்டிகிட்டு இருந்தாங்க. அடுத்தது எங்கள் அம்மா வந்திருந்தாங்க. அம்மாவுக்கும் கொஞ்சம் கட் பண்ணி அவங்களுக்கும் ஊட்டிட்டாங்க. அண்ணா தான் வேலையிலேருந்து வர லேட் ஆகிடுச்சு. ஸோ அண்ணா இல்லை. அம்மாவுக்கு ஊட்டிட்டு நல்லா பர்த்டே வந்து சூப்பராக போச்சு. நைட் டின்னர் வந்து வெண்பொங்கலும் கத்திரிக்காய் கடையில் போட்டு சாம்பார், அடுத்தது தேங்காய் சட்னியும் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது.
நல்ல டயர்டு. அன்றைக்கி டே ஃபுல்லாக ஒர்க் போயிட்டே இருந்தது, நல்ல டயர்டு. இந்த பொங்கல் செஞ்சு சாப்பிட்டதும் நல்ல ஒரு சூப்பரான தூக்கம் வந்தது. ஸோ பொங்கல் சாப்பிட்டுட்டு எல்லோரும் நிம்மதியாக படுத்து தூங்கிட்டோம். இவ்வளோ நேரம் என்னோடய சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.